அடுத்து யாக்கோபு 4:3 சொல்றாரு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினாலே பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம வரும்போது என்னன்னா, தகாத விதமாய் நம்ம விண்ணப்பம் பண்ணுகிறதுனால நமக்கு என்ன செய்யவில்லை, அது கிடைக்காமல் போகிறது, நம்ம பெற்றுக்கொள்ளாமல் போகிறதுக்கான ஒன் ஆஃப் the reason வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தகாத விதமாய் கேட்குறீங்க. You ask and receive not because you ask amiss that you may consume it upon your lust. So தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறது. அப்போ நிறைய இன்னைக்கு ஜெபத்தை குறித்து நாம் நிறைய காரியத்தை அறிய வேண்டும். போதும் நம்ம எவ்வளவோ அழுது பார்க்குறோம், நம்ம உபவாசம் பண்ணி பார்க்குறோம், பொருத்தனைகள் பண்ணி பார்க்குறோம், பல இடங்களில் போய் ஜெப குறிப்புகளை நம்ம சொல்லி பார்க்குறோம், மக்களை கூட்டி ஜெபிக்கிறோம், முழங்கால நின்று ஜெபிக்கிட்டு பார்க்குறோம், அழுது பார்க்குறோம், என்னெல்லாம் பண்ண முடியுமோ செய்து பார்த்தோம். சில சமயங்களில் நம்ம அது கிடைக்காமலே போகுது, நம்ம விண்ணப்பம் பண்ண காரியங்கள் கிடைக்காமல் போகுது. அப்போ அதற்கு யாக்கோபு ஒரு ரீசனை சொல்கிறார், உங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறத பார்க்குறோம். சொல்றார், நமக்கு ஒரு உபத்திரவங்கள் வரும்போது, நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது, நாம் அதற்காக பல மணி நேரங்கள் ஜெபம் பண்ணியும் பல முழங்காலில் நின்னும் பல காரியங்களை செய்தும் அது நமக்கு கிடைக்காமல் போகும்போது பொதுவாக மனிதனுக்குள்ளே வந்து ஒரு சோர்வு வருகிறது. என்ன இவ்வளவு கேட்டும் ஆண்டவர் செய்யலையே, ஆண்டவர் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு எண்ணம் நமக்கு வந்து வருகிறது. அப்போ ஆண்டவர் நம்மை பார்த்து சில காரியங்களை, அதுதான் நாம் தேவனை குறித்து, ஜெபத்தை குறித்தும் தேவனை குறித்தும் நாம் சில நிறைய காரியங்களை நாம் சரியாக அறிந்து கொள்ளும் போது நமக்கு இப்படிப்பட்ட சோர்வுகள், அசதிகள், நமக்கு வந்து ஏன் ஜெபம் பண்ணோம் அப்படிங்கிற ஜெபத்தை விட்டு விடுகிறது, இதெல்லாம் நமக்கு வரவே வராது. இன்னைக்கு அநேக வேளைகளில் சிலர் ஜெபம் பண்ணும்போது கூட ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எதை நம்ம அதிகமாக முக்கியப்படுத்துகிறோம் அப்படின்னா, நான் ஜெபிச்சா கிடைச்சிரும், நான் முழங்கால் போட்டால் கிடைச்சிரும், நான் உபவாசம், அநேகர் நான் சொல்றதை கேட்டுருங்க, நான் உபவாசம் போட்டேன்னா உன் தலையை ஆண்டவர் உடைச்சிருவாரு, உன்னை முட்டியை உடைச்சிருவார், உன்னை திருத்திடுவார். அப்போ இங்கெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணப்படுகிறது. யாரை இப்போ அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம்னா, அந்த ஜெபம் பண்ணுகிற நபர் தன்னையும் தன்னுடைய தியாகத்தையும் தன்னுடைய பரிசுத்தத்தையும் தன்னுடைய நீதியையும் தன்னுடைய பலனையும் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களே தவிர, தேவனுடைய சித்தம் என்னது என்பதை பகுத்து அறிந்து தேவனுடைய சித்தப்படி ஜெபிக்கிறது கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் பரமண்டல ஜெபத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது அவர் தெளிவாக அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்னா, பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக என்று சொல்லி அவர் ஜெபிக்க சொல்லுகிறார். ஏன் அப்படி ஜெபிக்க சொல்லுகிறார்? பரலோகத்துல உங்க சித்தம், பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்ற அவருடைய கிங்டத்துக்கு உள்ளாடி அங்க எவ்வித இருளும் கிடையாது, அங்க எந்த வித வேற்றுமை நிழலும் கிடையாது, அங்க எந்த தீமையும் கிடையாது. அங்க அந்த ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள தேவன் தான் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிறார். அதுக்குள்ள அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது. அதனாலதான் அவர் நம்மிடத்துல சொல்றாரு, அந்த பரலோக ராஜ்யத்துல அவருடைய சித்தம் செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலையும் செய்யப்படணும், அதுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி அவர் நம்மிடத்துல ஜெபம் பண்ண சொல்லும் போது நாம் ஒரு காரியத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தம் எல்லாமே இந்த பூமியில தானாய் நடக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ தானாய் நடக்கிறதா இருந்தா இந்த உலகம் இப்படி இருக்கவே இருக்காது. தேவன் இந்த உலகத்துல எந்த தீமையும் நடக்கணும் அப்படின்னு உள்ளதோ, தீமை செய்யணும் அப்படின்னு உள்ளதோ தேவனுடைய நோக்கமே கிடையாது, தேவனுடைய சித்தமே கிடையாது. தேவன் பரலோகம் எப்படி இருக்கிறதோ அதே போல அவருடைய சித்தம் இந்த பூமியில செய்யப்படணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அப்படி இருக்க ஏன் இந்த பூமியில தேவனுடைய சித்தம் அப்படியே நடைபெறவில்லை என்பதை குறித்து நாம் நிதானிக்க. இதுல அந்த நாட்கள்ல நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள்ல என்னோடு கூட இடைப்பட்டார். இடைப்பட்ட ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கிற அநேக காரியங்களுக்காக, நீங்கள் தான் சொன்னார், நான் மட்டுமல்ல சபை ஜெபிக்கிற அநேக காரியங்களுக்காக இன்றைக்கு நீ ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்படியா ஆண்டவரே, அப்படின்னா என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவர் நீ ஜெபம் பண்ணுகிற உங்க பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய சுகத்துக்காக ஜெபம் பண்றீங்க, உங்களுடைய இது ஆசீர்வாதங்களுக்காக செழிப்புக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, இப்படி அநேக காரியங்களை ஆண்டவர் சொன்னார். இதெல்லாம் லிஸ்ட் போட்டுட்டு சொன்னார், குடும்பங்களுக்காக ஜெபம் பண்றது, ஒருத்தருக்காக நீங்க இந்த மாதிரி ஜெபிக்கிறீங்க, இதற்கெல்லாம் உங்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டாம் தெரியுமான்னு கேட்டார். அப்போ நான் கேட்டேன், அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் ஆண்டவர் அப்படி அவர் கேட்டோன்னே எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்போ நான் ஆண்டவருக்கு மறு பதில் என்ன சொன்னேன்னு நான் கேட்டேன்னா, ஆண்டவரே நானும் சபையும் இதுக்காக தானே ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், இவை எல்லாவற்றையும் நான் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக செய்து முடிச்சிட்டேன். இன்னைக்கு இந்த காரியத்தை எப்படி சுதந்திரிக்க வேண்டும் என்பதை சபைக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கணும், கற்றுக் கொடுத்து தேவ பிள்ளைகள் கற்றுக் கொடுத்து நீங்கள் அதை சுதந்திரிக்கணும் அப்படின்னு. அப்போ நான் ஜெபத்தை நடத்திட்டு எனக்கு ரொம்ப ஷாக்காக போயிடுச்சு. ஷாக்காக போய் நான் உட்காந்துருந்து ஆண்டவர்ட்ட, அப்போ எங்களுக்கு அப்போ ஒரு பாகமும் கிடையாதா, அட்லீஸ்ட் ஜெபம் ஒன்று தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் நினச்சிட்டு உட்காந்துருந்தோம். அப்போ இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் எங்களுக்கு என்னதான் அப்போ வேலை இருக்குது, நாங்கள் அப்போ இந்த பூமியில் என்னதான் செய்யணும், இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ண வேண்டாம்னா அப்போ எங்களுக்கு வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப டெஸ்பரேட் ஆகிட்டேன். டெஸ்பரேட் ஆகிட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இல்லை, என்னுடைய சித்தம் இந்த பூமியில் நடக்கிறதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும். அதை சொல்லலை, நீங்கள் வந்து அந்த வேத சத்தியங்கள் அதில் அவ்வளவுக்கு இருக்குது ஜெபத்தை குறித்து. நம்ம வந்து இன்னைக்கு ஜெபமே ஜெயம் அந்த வார்த்தையே என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக ஆன ஒரு வார்த்தை அல்ல. நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறதே தவிர ஜெபமே ஜெயம் அப்படின்ட்டு வேதத்துல எந்த இடத்துலையும் கிடையாது. இது வந்து தேவனுடைய பிள்ளைகள் மதத்தை பின்பற்றக்கூடிய மதவாதிகள் கண்டுபிடித்த ஒரு வார்த்தை தான் இது. நீங்க இப்படி சொன்னோன்னே என்னடா இப்படி பேசுறாரு பிரதர் அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துறாதுங்க. ஜெபத்தை குறித்து மேன்மையான ஒரு ஜெப வாழ்வு இருக்கிறது என்பதை சொல்ல வர்றதுக்கு தான் நான் இந்த காரியங்களை சொல்லுகிறேன். நம்முடைய விசுவாசம் இல்லாத ஜெபங்கள் வந்து தேவன் வந்து அதை கேட்கிறதே இல்லை. வேதம் என்ன சொல்றது என்று சொன்னால், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வந்து என்ன சொல்றேன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். இப்படி சொன்ன உடனே இப்பவுமே நம்ம இருதயத்துல நிறைய பேருக்கு தோணும், என்னையா இந்த ஆள் பேசுறாரு, என்ன சொல்றாரு, நம்ம எல்லாம் விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணோம், நம்ம எவ்வளவு அழுது ஜெபம் பண்ணோம், எவ்வளவு முழங்கால் நின்று வேணும், எவ்வளவு வந்து காணிக்கைகளை கொடுத்து நம்ம ஜெபிக்கிறோம். ஸோ நம்முடைய ஜெபம் வந்து விசுவாசம் இல்லை. நான் அநேகர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த நபருக்காக நாங்கள் விசுவாசத்தோட ஜெபிச்சோம், ஆனால் அவர் செத்து போயிட்டாரு. நாங்கள் வந்து விசுவாசத்தோட ஜெபித்தோம், இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஜெபிச்சோம், ஆனால் வந்து அந்த வேலை கிடைக்கல. நாங்கள் ஜெபம் பண்ணணும், ஆனால் அந்த ஆள் செத்து போயிட்டாரு. பிரதர் நீங்கள் விசுவாசத்தோட? ஆமாம், விசுவாசத்தோடு தான் ஜெபிச்சோம். அப்போ நான் அவங்களுக்கு நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிச்சிருந்தா நிச்சயம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க வந்து என்ன தப்பாக பார்ப்பாங்க, என்னை திட்டக்கூட செய்வாங்க. நீங்கள் என்ன பிரதர் சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி விசுவாசம் இல்லாமல் ஜெபிச்சோம் அப்படின்னு. ஏன்னா விசுவாசம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தத்தை நீங்கள் போய் பார்த்தோன்னா, நம்ம அதை வந்து சரியாக புரிந்து கொண்டோம்னா விசுவாசத்தோட ஜெபித்தமா என்பது. விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அதாவது ஒருத்தருக்குள்ள வந்து ஃபெய்த் வந்துன்னா it's acknowledgement of things hoped for. நம்ம நம்பின காரியத்துக்கான அக்னாலஜ்மெண்ட். இப்போ ஒரு லெட்டரை வந்து ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸ்க்கு நம்ம ஒரு அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு நம்ம அனுப்புகிறோம். அந்த அக்னாலஜ்மெண்ட்டுக்கு நம்ம அந்த லெட்டர் வந்து எப்படிலாம் ட்ராவல் பண்ணுதுன்னு நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம போய் இங்கே இருக்க ஒரு போஸ்ட் பாக்ஸில் போடுறோம். அது டெல்லியில் உள்ள பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகணும்னு வச்சுக்குவோம். ஆனால் அது வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனது, அது போகிறது வர்றது எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த போஸ்ட் பண்ணது அங்கே போய் சேர்ந்துடுச்சுன்னா நமக்கு அங்கேருந்து ஒரு சீல் வச்சு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்து திரும்ப நம்ம கையில் கிடைக்கும். அப்போ நம்மளிடத்துல யாராவது வந்து கேட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் அனுப்பின விண்ணப்பம் அங்கே போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் அனுப்பின லெட்டர் ஆமாம் போய் சேர்ந்து, எப்படி நீ பார்த்தியா? நம்ம பார்க்கல, நம்ம அதை கேட்கல, நம்முடைய ஐம்புலன்களுக்கு அது தெரியல. ஆனால் நம்ம கையில் ஒரு கார்டு வந்து சேர்ந்த உடனே இது கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்மளுடைய நம்பிக்கைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய விருப்பங்கள் எல்லாமே அது வந்து அதை தான் நம்ம விசுவாசம் என்று எண்ணி விடுகிறோம். ஆனால் நம்ம வந்து நம்பிக்கை, நம்ம எதிர்பார்ப்பு, நம்முடைய விருப்பம் எல்லாம் நம்முடைய விசுவாசம் ஆகாது. விசுவாசம் என்று சொல்வது இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு அக்னாலஜ்மெண்ட்டை வந்து நமக்குள்ள தேவன் தருகிறது தான் அந்த உறுதி தான் ஃபெய்த். ஃபெய்த் வந்துடுச்சுன்னா அது பிறகு there is no failure. Faith வந்து எப்பவுமே ஒரு பாஸ்டன்ஸுக்குள்ள கொண்டு போயிடும். அது நடந்து முடிந்த காரியங்களை நான் நம்புகிறதா இருக்கும். அது நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட விசுவாசமா இருக்க, நம்பிக்கையா, அது அந்த அக்னாலஜ்மெண்டா இருக்கிறபடினால் இனி அதை குறித்து நம்ம கவலைப்பட மாட்டோம். நம்ம அநேகர் ஜெபம் பண்ணும்போது அன்னாளுடைய ஜெபத்தை எடுத்து சொல்லுவாங்க. அன்னாள் கண்ணீர் விட்டது போல நான் கண்ணீர் விடுகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுவாங்க. அன்னாள் கண்ணீர் விட்டால் சாமுவேலுக்காக அவ ஜெபிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவளுடைய கண்ணீரை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, அவ ஒரு நாள் தேவ சமூகத்துல தன் இருதயத்தை கண்ணீர் விட்டு அவள் ஊற்றி விட்டாள். அப்ப அந்த இடத்துலயே அவ ஜெபிச்சு முடிச்ச உடனே அவளுக்கு ஒரு அஷூரன்ஸ் தன் இருதயத்துல கிடைச்சது. அங்க இருந்த அங்க இருந்த ஆசாரியன் அவன் வந்து அந்த பொசிஷன், அவனுக்கு மேல கூட தேவன் பிரியமா இல்லை, அவனுக்கு மேலே தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ஆனாலும் அவன் அந்த பொசிஷன்ல இருக்கும்போது அவன் சொல்றான், ஏலி சொல்றான், நீ ஒரு உற்பத்தி காலத்துல ஒரு குமாரனை நீ பெறுவான்னு அவளுக்கு வாக்கு கொடுக்குறான். அவன் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். அவ வேதம் சொல்லுகிறது, அவ போய் ஜெபம் பண்ணிட்டு வந்த பின்பு அவள் துக்க முகமா இல்லை. அவளுடைய சக்களத்தி அவ ஜெபிக்கு முன்னாடியும் அவளை உபத்திரவப்படுத்தினா, ஜெபம் பண்ணிட்டு வந்த பின்னாடி உபத்திரவப்படுத்தினா, அவளை கேவலப்படுத்தினா. ஆனா அவளை பார்த்தா சந்தோஷமா இருக்கிறா, மகிழ்ச்சியா இருக்கிறா. அவளுக்கே ஒரு ஷாக் ஆகி போச்சு, என்னாச்சு? அவளுக்குள்ள அண்ணா ஒரு அஷூரன்ஸ் வந்துடுச்சு. என்ன அஷூரன்ஸ்? எனக்கு குழந்தை கிடைச்சாச்சு, எனக்கு பிள்ளை கிடைச்சாச்சு, நான் ஜெபம் பண்ணேன், பிள்ளை கிடைச்சாச்சு. அந்த அசூரன்ஸ் இருந்ததுனால வேதம் சொல்ல அவள் பெருமை துக்கமுகமா இருக்கவில்லை. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறாங்க, ஒரே காரியத்துக்காக கண்ணீர் விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு still there is no assurance from God. தேவனிடத்திலிருந்து ஒரு உறுதியை பெற்றுக்கொண்டாச்சுன்னா, அந்த கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா அதற்கு பின்னாடி வந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதை குறித்து கவலைப்பட மாட்டாங்க, அழ மாட்டாங்க, அதை குறித்து எல்லாத்தையும் போய் ஜெப விண்ணப்பம் கொடுத்து கொண்டே இருக்க மாட்டாங்க. அது முடிஞ்சு போச்சுங்க, வேற காரியத்துக்காக ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னா வேற பாயிண்ட்டுக்கு வேணா ஜெபிப்பாங்க. ஆனா அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு உள்ளதை, அந்த அசூரன்ஸ் தான் விசுவாசம் அப்படின்னு உள்ளதை வந்து அநேக வேளைகளில் நம்ம இன்னும் புரியாம இருக்கிறோம். இது புரிய வைக்கிறதும் ரொம்ப கடினமாக தான் நானும் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து அதை சரியாக புரிந்து கொள்ளாதபடிக்கு நீங்கள் தப்பாக பேசுறீங்க பிரதர் தான் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி எங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் ஜெபிச்சீங்க, எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அதை கேட்க மாட்டாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் நீங்கள் கொஞ்சம் அதை தியானம் பண்ணுங்க. விசுவாசம் என்று சொல்றது காணப்படாதவைகளின் நிச்சயம். ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை எந்தவித அசைவு இல்லாதபடி அவர் சொன்னபடி எனக்கு நடக்கும். ஆபிரகாம் 75 வயசு வீட்டை விட்டு கிளம்பும் போது அவனுக்குள்ள ஆண்டவருடைய வாக்கை நம்பினான். ஆண்டவர் எனக்கு தருவார் அப்படின்னு விசுவாசம். அதனாலதான் அவன் அதுக்கு கீழ்ப்படிந்தான். விசுவாசம் எப்பவுமே அடுத்த ஸ்டெப் வந்து எதை விசுவாசிக்கிறாங்களோ அதுக்கு நேராக அவங்களை நகர்த்தும், அவங்களை அது காரியங்களை செய்ய வைக்கும். என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா அது வந்து ஆண்டவர் இதை செய்ய போகிறார், ஆண்டவர் இதை எனக்கு தரப்போகிறார் என்று விசுவாச கிரியைகளை அதனாலதான் விசுவாச கிரியை தான் விசுவாசத்தை பூர்ணப்படுத்துகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். வேதத்துல வந்து மூன்று விதமான கிரியைகள் இருக்கு. மாம்சத்தின் கிரியைகள், அது நித்திய நியாய தீர்ப்புக்குள்ள ஒரு மனுஷனை தள்ளிவிடும். இரண்டாவது வந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியை, அது ஒரு மனிதனை நீதிமான் ஆக்காது. வசனம் சொல்லுது வசனம் சொல்லுன்னு சொல்லி பண்ணக்கூடியவங்க எந்த விதமான இதையும் அவங்க அடைய போகிறதில்லை, அது அவங்களை நீதிமான் ஆக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் விசுவாச கிரியை விசுவாசத்தை பூர்ணப்படுத்துகிறது. இதை குறித்து இந்த யாக்கோபின் நிருபத்துல நம்ம யாக்கோபு சொல்கிறார், கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. வேதத்துல சிலர் கேட்பாங்க, அவனவன் கிரியைக்கான பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் பிரதர், அப்ப கிரியை வேண்டாம்னு சொல்றீங்க, கிருபைன்னு சொல்றீங்களே. ஆம், அந்த அவனவன் செய்கிற கிரியை வந்து என்ன கிரியை என்று சொன்னால், தேவனை விசுவாசித்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே, தேவன் கொடுத்த அழைப்பின் அடிப்படையிலே, தேவனுடைய உடன்படிக்கையின் அடிப்படையிலே தேவன் சொன்ன காரியங்களை செய்கிறவங்கள், அந்த விசுவாசத்தின் கிரியையை நடப்பிக்கிறவங்களுக்கு அதற்கேற்ற பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அது இம்மையிலும் கிடைக்கும், நித்திய ஜீவன் நித்திய ராஜ்யத்திலும் கிடைக்கும். விசுவாசத்தின் கிரியைகளுக்கு தான் ஆண்டவர் பலன் கொடுக்கிறாரே தவிர நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்கு உட்பட்டவர்கள் எல்லாருமே சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நம்ம கலாத்தியர்ல நம்ம வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்கு உட்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். மாம்சத்தின் கிரியைகளை குறித்து கலாத்தியர்ல வாசிக்கிறோம், அவைகள் நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவைகள். ஆனால் விசுவாசத்தின் கிரியைகள் பலனுக்கு ஏற்பனவைகள். அதை குறித்து நம்ம தெளிவாக வேண்டும் என்று சொன்னால் இனி ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். இந்த விட்டது அந்த ராஜாக்களுடைய விஷயத்துல நான் பார்க்கும்போது தானியேல் 2:21 இப்ப நானும் கூட அந்த வசனத்தை வச்சு கூட நான் ஜெபிச்சேன், இந்த காரியத்துக்கு கூட ஜெபிச்சேன். அங்க வந்து அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி, தானியேல் 2:21 சொல்லுது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். சரி, இந்த வசனத்தை நம்ம பைபிள் வசனம் அப்படி சொல்லி தான் நம்ம எடுத்து ஜெபிக்கிறோம். நானும் கூட தான் இந்த வசனத்தை கோட் பண்ணி ஜெபிங்க, ஆண்டவர் வந்து ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது அப்படின்னு நானும் தான் சொல்லியிருக்கிறேன். நானும் தான் இந்த வசனத்தை கோட் பண்ணி ஜெபிக்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த வசனம் யார் சொன்னா அப்படின்னு சொல்லப்பட்டா தானியேல் 2:20 அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது, பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் சோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. இது தானியேல் சொன்ன வசனம். சரி, தானியேல் சொல்றது, தானியேல் ஒரு தேவ மனிதன் பிரதர், ஒரு தீர்க்கதரிசி தானே பிரதர், அவன் பரிசுத்த ஆவியினால வழி நடத்தப்படுகிறவன் தானே பிரதர், அவன் சொல்றது எல்லாமே கடவுளுடைய வார்த்தை தானே பிரதர் அப்படின்னு நம்ம கேட்பீங்கன்னு சொன்னா அது எல்லாமே கடவுளுடைய வார்த்தையா இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. யோபு பேசின அநேக காரியங்களுக்கு கடைசியில யோபு வந்து மன்னிப்பு கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, ஆண்டவரே நான் அறியாமையினால காரியங்களை பேசினேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து விண்ணப்பம் பண்ணுகிறான். அதுக்கு முன்பு எலிகு என்று சொல்லுகிறவன் வந்து 32ஆம் அதிகாரத்திலிருந்து 38ஆம் அதிகாரம் வரைக்கும் அவன் பேசுவான். அவனை 6 அதிகாரங்களை ஆண்டவர் சொல்றார், இது காரியத்தை அறியாதபடிக்கு அலப்புகிற இவன் யார் அப்படின்னு. அது அவன் பேசின காரியங்கள்லாம் வேதத்துல இருக்கு, அது அலப்பல் என்று சொல்லி வேதம் சொல்லுது. இவன் சொல்றான், நான் வந்து தெரியாம நம்ம பேசிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். பாருங்க, இதெல்லாம் வேதத்துல ரெக்கார்ட் ஆகப்படுது. எரேமியா உடைய புலம்பல் வந்து வேதத்துல இருக்கு. அவன் வந்து அலப்பல் பைபிள் இருக்கு, புலம்பல்கள் பைபிள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம செப்பரேட் பண்ணி நம்ம எடுக்கவே மாட்டோம். ஆண்டவர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் சொல்லலை, இது தானியேல் ஆண்டவரை குறித்து சொல்லுகிறான், ஆண்டவர் வந்து இப்படி மாற்றுகிறவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆனால் ஆண்டவர் பேசின ஒரு வசனம் இருக்கிறது, அதை நீங்க வந்து நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நம்ம எடுத்து வாசிப்போம் என்று சொன்னால், அவர்கள் ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், ஆனாலும் என்னாலே அல்ல, அதிபதிகளை வைத்து கொண்டார்கள், ஆனாலும் நான் அறியேன். அவர்கள் வேறறுப்புண்டு போகும்படி தங்கள் வெள்ளியினாலும் தங்கள் பொன்னினாலும் தங்களுக்கு விக்கிரகங்களை செய்வித்தார்கள். They have set up kings, but not by me. They have made princes, and I knew it not. Of their silver and their gold have they made them idols, and they that they may be cut off. இதை யார் சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8:1 உன் வாயிலே எக்காளத்தை வை, அவர்கள் என் உடன்படிக்கையை மீறி என் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக துரோகம் பண்ணினால் கர்த்தருடைய வீட்டின் மேல் சத்துரு கழுகை போல் பறந்து வருகிறான். இது யோவேல் தீர்க்கதரிசி இடத்துல நேரடியாக சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப அவர் சொல்றாரு, அவர்கள் ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டாலும் ஆனாலும் என்னாலே அல்ல. ஸோ இங்க ஆண்டவர் சொல்றாரு, இது ஆண்டவர் சொல்ற வார்த்தை, இது வேதத்திலே தான் இருக்கிறது. என்ன சொல்ற, they have set up kings but not by me, என்னாலே அல்ல. நீங்க இப்படி கேட்கும்போது நீங்க யோசிப்பீங்க, ஏதோ நடந்த காரியத்துக்கு பிரதர் வந்து சப்பக்கட்டு கட்டுறாரு போல இருக்கு அப்படின்ட்டு. நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நான் சொல்றேன், இதை 115:15 நம்ம வாசிக்கும் போது அங்க நான் வாசிக்க போனேன், திரும்ப வந்துட்டேன். வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ அவர் மனுப்புத்திரனுக்கு கொடுத்தார். இந்த பூமி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டபடினால, ஏன் தேவசித்தம் இங்க நடக்கணும்னு ஜெபிக்க சொல்றாருனாலே, இந்த பூமி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டபடினால தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நடக்கணும்னா இங்கிருந்து மனுஷர்கள் ஜெபித்தாதான் அந்த காரியத்தை தேவன் இந்த பூமியில செய்ய முடியும். One of the main reason ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனாய் வந்ததுல நோக்கமே, அவர் ரா முழுவதும் ஜெபித்திருக்கிறார், அதிகாலையிலாம் ஜெபிச்சார். ஏன் ஒரு மனுஷகுமாரன் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னா, அவர் ஒரு தேவகுமாரன் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் ஒருவர் தான் தேவனுடைய இருதயத்தை பியூரா 100% அறிந்தவர். அவர் அந்த தேவ சித்தம் இந்த பூமியில நடக்கிறதுக்காக நம்முடைய சார்பில் இங்கிருந்து அவர் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். அதுக்காகவே ஒன் ஆஃப் the reason அவர் ஜெபம் பண்றதுக்காகவே இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா அவர் மெயினா வந்தது நம்முடைய பாவத்துக்காக பலியாக வந்தார் அப்படின்னாலும், ஜெபிக்கிறது அதுல ஒரு மிக முக்கியமான பாகமா இருந்தது. தேவ சித்தம் நிறைவேறணும் அப்படின்னு இயேசுவை போல வேற யாருமே ஜெபிக்க முடியாது. அந்த அளவு அதனால அவர் அவ்வளவு தூரம் ஜெபித்தார். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தேவன் சொல்றாரு, நீங்க முதல் ராஜாவை இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்கும் போது கூட ஆண்டவர் சாமுவேல்கிட்ட சொன்னார், சாமுவேல் வருத்தப்பட்டான், நீ வருத்தப்படாத, அவங்க ஒன்ன தள்ளல என்னதான் தள்ளுறாங்க. ஆண்டவருடைய நோக்கம் ராஜாக்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பதில்லை. நியாயாதிபதிகள் மூலம், அவர் ஆசாரியன் மூலம், தீர்க்கதரிசி மூலம் 3 மேய்ப்பர்களை கொடுத்தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டே வந்தார். அவர்கள் தான் கேட்கிறாங்க, மற்ற ஜனங்களுக்கு இருக்கிற போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டாங்க. அப்ப ராஜா வந்தா அவன் என்னென்ன செய்வான்னு உள்ளதை முதல்ல சொல்லு, அதுக்கு பிறகு அவங்க கேட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு ராஜாவை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் எப்படி ராஜாவை செலக்ட் பண்ணணும்னு எல்லா காரியத்துக்கும் அவனுக்கு கைட் பண்றார். அதுக்கு பின்னாடி இஸ்ரேல் ஜனங்க, இது இஸ்ரேலுடைய சமாரியர்களை குறித்து சொல்றார். அந்த கோத்திரம் பிரிந்து போன பின்பு அவர்களுக்கு சொல்றார், அவர்கள் ராஜாக்களை ஏற்படுத்திக்கொண்டு ஆனாலும் என்னாலே அல்ல, அதிபதிகளை வைத்துக்கொண்டு ஆனால் நான் அறியேன், அவர்கள் வேற அறுப்புண்டு போகும்படி தங்கள் வெள்ளியினாலும் தங்கள் பொன்னினாலும் தங்களுக்கு விக்கிரங்களை செய்வித்தார். இந்த தேசம், இந்திய தேசம், நம்ம ஒரு 3-4% மக்கள் தான் இருக்கிறோம். நம்ம கேட்டோம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். எனக்கு இதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு போதுமான நேரம் இல்லை, நான் முடிக்க போறேன். நீங்க வந்து என்னன்னா, இது வந்து இந்த தேசத்துல இருக்கக்கூடிய மற்ற எல்லா குடிகளுக்கும் உரியது தான் இந்த தேசம். இந்த தேசத்துல யார் ஆளணும்னு அப்படின்ற தீர்மானத்தை எடுக்கக்கூடியவங்க பெரும்பாலான மக்கள். நம்முடைய சிஸ்டம் பெரும்பாலான மக்களுடைய வாக்குகள் அடிப்படையில் ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவங்களுக்கு அதுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் அவங்க தெரிந்தெடுக்கிறாங்க, அவங்க ஏற்படுத்துறாங்க. நாம் நம்முடைய பாகத்தை நாம் ஆண்டவரிடத்துல கேட்டிருக்கிறோம். ஆகையினால ஆண்டவர் செய்யவில்லை, ஆண்டவர் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு சோர்ந்து போகாதுங்க. தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நடக்கிறதுக்கு மனிதர்களாகிய நம்மளுடைய சித்தத்துக்கு உட்பட்டு தான் தேவன் அதை செய்வார். செய்ய முடியாது அப்படின்லாம் கிடையாது. அவர் சில இடங்கள்ல எப்படி அமெரிக்கா தேசம் வீட்டோ பவரை யூஸ் பண்ணி சில காரியம் அது வந்து தீமையை தடுத்து அவர் நன்மையை செய்யறதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி காரியத்தை அவர் பயன்படுத்துவாரே தவிர மற்றபடி அவர் நீதி வலிவு எதுவும் செய்ய முடியாது. இந்த பூமி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகையினால் இங்க நடக்கிற காரியத்துக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி மனுஷன் மேல இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் கேட்க வேண்டும். அதை கேட்கும்போது ஆண்டவர் அதை செய்கிறார். அது மாதிரி தனி மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய கொடுக்கப்பட்ட உரிமையை மாறி ஆண்டவர் எதுவும் அதை செய்ய மாட்டார். ஆகையினாலே நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அதுவும் தேவ சித்தப்படி ஜெபிக்க வேண்டும். இந்த ஜெபத்தை குறித்து நாம் தொடர்ந்து ஆண்டவர் சித்தமானால் பார்ப்போம். இந்த நாளிலும் பொறுமையாக கேட்டவங்களுக்கு யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எடுத்துட்டேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவரே நல்ல அருமையாக அப்பா இயேசுவோடு பேசுவது பற்றி, ஆண்டவரே ஜெபத்தை பற்றி எவ்வளவு அழகாக, எவ்வளவு அருமையாக, எவ்வளவு எளிமையாக கர்த்தருடைய தாசன் மூலம் ஆவியானவர் இப்போ எங்கிட்ட எங்களோடு பேசுனீங்களே. நாங்க எவ்வளவோ ஜெபிக்கிறோம், என்னென்னமோ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அழுறாங்க, புலம்புறாங்க. அழுகிறதே தெய்வீகம் என்றெல்லாம் நினைக்கிறாங்க, புலம்புறதே கிறிஸ்துவுக்கு பிரியம் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை கூட வீணாக்கி கொண்டிருக்கிறதை தான் நம்ம பார்க்க முடிகிறது. நல்ல ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு காரியங்கள் இதன் மூலம் வந்திருக்கிறது. ஆண்டவரே இப்பொழுது இந்த தேசத்தினுடைய அதிபதிகளுக்காக, ஆளுகைக்காக கூட ஜெபிக்கும் பொழுது அந்த அருமையான கர்த்தருடைய தாசன் அதை ஞாபகத்துல கொண்டு வந்தாரே. ஆண்டவரே சாமுவேலிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறது, சாமுவேல் சொல்லுகிறாரு, சகல ஜனங்களுடைய அபேட்சையும் இஸ்ரவேல் மக்களுடைய அபேட்சையும் சவுலே உன் மேலும் உன் வீட்டார் மேலும் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி அந்த காரியத்தை அவர் சொல்றாரு. அதுபோலத்தான் எங்களுக்கு இன்னைக்கு இந்தியாவுல கிறிஸ்தவருடைய அபேட்சை முழுவதும் இன்னொருவர், அவர் ரொம்ப நல்லவர்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய அபேட்சை அவரு நல்லவர்னு. அப்ப எது மெஜாரிட்டி அது வந்தது. நாங்க பூமியில இவங்களை நல்லவங்கன்னு சொல்றோம். நாங்க எங்க வாயில அதுதான் வருது, ஒரு நல்லவர், இவர் நல்லவர், இவர் நல்லவர், நல்லவர் என்று எவ்வளவு பெரிய ஆண்டவரே ஆண்டவரை துக்கப்படுத்துற காரியங்கள். ரெண்டு குரூப்பும் ரெண்டு பேரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால யார் அதிகம் எந்த பக்கம் இருக்கோ அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே இதுதான் பூமியில இன்று வரலும் நடக்கிறது.
எல்லாமே ஆண்டவரே மனுஷருடைய விருப்பத்தின் பிரகாரம் அவங்க செய்ய விரும்புகிறார்கள். ஆண்டவரே, ஆண்டவரை தள்ளினதுனால் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் புரிகிறோம். எங்களுடைய ஜெபம் முழுவதும் பரலோகத்தில் ஆண்டவருடைய சித்தம் செய்வது போல இந்த பூமியில் வேணும். அதுதான் ஜெபம். இந்த ஜெபம் எல்லாரும் செய்யட்டும், எல்லா தெய்வ பிள்ளைகளும் சொல்லட்டும். நிச்சயமாகவே தேவனுடைய நேரடி ஆளுகையெல்லாம் வரும் என்பதை அறிகிறோம். ஆண்டவரே, பரலோகத்திலும் உம்முடைய சித்தம் செய்வது போல பூமியில் செய்யப்படட்டும் என்று தேவன் கற்று தந்தீரே. இதுதான் ஜெபம், இதுதான் ஜெபம். எங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஆண்டவரே சமுதாய வாழ்க்கையிலும் தேச வாழ்க்கையிலும் இது இருக்கட்டும். அதுக்காய் கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி காணப்படாதவைகள் ஆண்டவர், காணப்படாதவைகள் நிச்சயம். அதை ஆண்டவரிடத்துல நாங்க சொல்றோம், லிஸ்ட் போட வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். பூமிக்குரிய காரியங்கள், எங்கள் அடிப்படை தேவைகள் எல்லாம் தேவன் அறிந்திருக்க. நன்றி, நன்றி, கோடி கோடி நன்றி. ஆண்டவருடைய கரங்களில் எல்லாரையும் ஒப்படைக்கிறோம். ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் நம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம் நோய்களை எல்லாம் குணமாக்கி நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்மை கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டி நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்குறார். கழுகுக்கு சமானமாய் நம் வயது திரும்ப வால வயது போல் ஆய்கொண்டே இருக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் குடும்பங்களோடும் தெய்வ மக்களோடும் சம்பூர்ணமாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.